Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலை வேலைகள். ஃபஸ்ட்டு எழுந்ததுமே ஒரு பொங்கலை வச்சு சாமியை கும்பிட்டு ஒரு ஆறரை மணிக்குள்ளே இந்த பூஜை வேலைகள்லாம் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா தான் மார்னிங் டிஃபன், பிள்ளைங்களுக்கு மதியானம் லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக கிச்சனுக்கு போனேன். பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி லஞ்சு நெல்லிக்காய் சாதம் தாங்க. அதனால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண நெல்லி வத்தலை முத நாளே தண்ணியில் ஊற போட்டாச்சு. சரிங்க, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு சின்ன பாத்திரத்தில் நெல்லிக்காய் வத்தலை போட்டு கொஞ்சமாக தான் தண்ணி விட போகிறோம், நிறையா விடலைங்க. ஏன்னா இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நிறைய தண்ணி இதுக்கு தேவைப்படாது. அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். புளியோதரைக்கு நம்ம எப்போதும் ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? கொஞ்சமாக கடலைப்பருப்பு, மல்லி, ரெண்டே ரெண்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு, நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். அதனோட கொஞ்சம் வெந்தயம். இதை கருக விடாமல் அப்படியே லைட்டாக செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம், அதையும் எண்ணெயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெல்லி வத்தல் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கிறத விட நம்மளே செய்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாங்க. பாருங்கள், நேற்று நைட்டு ஊற வச்ச நெல்லிக்காய் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த தண்ணியை கீழே ஊற்ற வேணாம், குடிக்கிறா இருந்தால் குடிச்சிக்கோங்க, நான் குடிக்கலாம் இல்லை. இந்த தண்ணியிலேயே நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, கடலைப்பருப்பு, மிளகாய், மல்லி, கொஞ்சமாக வெந்தயம், அதனையும் இதனோடு சேர்த்து இப்போ நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக ஓட்டிக்கலாம். சரி, இதை அரைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்குள்ளே உப்புக்காரங்க வந்துட்டாங்கங்க. எப்பயுமே ஆறரை ஏழுக்குள்ளே வந்துடுவாங்க. நானும் அந்த காலை நேரத்திலே வாங்கிடுவேன். அதுக்குள்ளே ஓடி போய் உப்பையும் வாங்கிட்டு வந்து சாமிக்கிட்ட பூஜையில் வச்சாச்சுங்க. நம்ம அடுத்த வேலையை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு புளி பேஸ்ட் மாதிரியே இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாதம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்றவாறு. இதனோட புளியோதரைக்கு நம்ம எப்படி வேர்க்கடலை சேர்ப்போமோ அதே மாதிரி வேர்க்கடலை, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா நெல்லிக்காய் பேஸ்ட்டு, அதையும் இதனோட சேர்த்துலாம். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள், தண்ணியாக இருக்கவே கூடாதுங்க. இது அப்படியே அந்த எண்ணெயிலேயே நல்லா வற்றி வந்துருங்க சுண்டி. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய நெல்லிக்காய் வத்தல் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தங்க. இதை நம்ம ரொம்ப நேரம் கிண்டி விடணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே அப்பப்போ பிரட்டி விட்டுக்கோங்க, அவ்வளவுதான். சூப்பரான ஒரு தொக்கு பதத்தில், அதாவது புளி தண்ணின்னா ரொம்ப நேரம் கொதிக்கும், இது அதெல்லாம் தேவையே இல்லை. பாருங்கள், அவ்வளோ அழகாக ஒரு சூப்பரான நெல்லிக்காய் வத்தல் பேஸ்ட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி புளி சாதம் கிளறுவோமோ அதே மாதிரி கிளறிட்டோம் அப்படின்னா புளி சாதமும் நெல்லிக்காய் சாதமா அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்கும்.
ஒரு பக்கம் சாதம் வடிச்சிட்டே இருக்கேன். சாதம் வடிக்கும் போதே அதனோட உப்பு சேர்த்து வடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இதில் உப்பு சேர்க்கலைங்க. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை சாதத்தில் போட்டு கிளற வேண்டியதுதான். சாதம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா கிளறிக்கலாம். ஒரு அசத்தலான சுவையில் நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உண்மையிலே இதனுடைய சுவை நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் இந்த நெல்லிக்காய் சாதம் தான். இன்றைக்கி காலையில் சாமிக்கு நைவேத்தியத்துக்கு கொஞ்சம் பொங்கல், அப்படியே சேமியா கிச்சடி, கொஞ்சோண்டு சம்பா குருணையில் கஞ்சி, மத்தியானம் எடுத்துக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு நெல்லிக்காய் சாதமும் வத்தலும் பொரிச்சாச்சுங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வரை வெற்றியாளர் ஷியாம் ஸ்டீல் T M T bar.